வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று இலங்கைக்கு தரை மீது யாழ்ப்பாணத்துக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் நேற்று மாலைதான் முழுமையாக தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணித்தது. இப்போது தமிழகத்துக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு நேர்கிழக்கில் நிலை கொண்டுள்ளது. புதுச்சேரிக்கு வடகிழக்கில் சுமார் 96 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே வழியில் மன்னிக்கணும், நாகப்பட்டினத்துக்கு வடகிழக்கில் 96 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. நேற்று டிட்வா புயலாக நிலை கொண்டிருந்த நிகழ்வு செயலிழந்து இப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாகப்பட்டினத்துக்கு வடகிழக்கில் 96 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அதே வழியில் புதுச்சேரிக்கு தென்கிழக்கில் 125 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கில் 226 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வட மேற்காக பயணித்து புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. டிட்வா புயல் வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே சென்னை வரை பயணித்து நாளை அதிகாலை சென்னைக்கு நேர் கிழக்கில் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். மீண்டும் வடக்கு நோக்கி ஆந்திரா வரை சென்று மீண்டும் தெற்கே முன்னேறி வந்து டிசம்பர் 2ஆம் தேதி சென்னைக்கு தெற்கே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்கள் தரையேறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டெல்டா மாவட்டங்கள் தரையேறி மீண்டும் படிப்படியாக முழுமையாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மத்திய மாவட்டங்கள் மேலும் ஒரு பரந்து விரிந்த வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று வட மாவட்டங்களுக்கு மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மாலை நேரங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று காலை நேரங்களில் வெயில் வரத் தொடங்கும். அதே வேளையில் இன்று தூத்துக்குடி, தென்காசி, மேலும் ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். வெளியில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று தொடர் மழையாக விட்டுவிட்டு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கு இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து சாரல் தூறல் இருந்து கொண்டு இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை, லேசான மிதமான மழை, கனமழை என்றும் மாறி மாறி தொடர்ந்து அமைந்து கொண்டிருக்கும். அதே வழியில் இன்று சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோட்டுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரும் காற்றும் மேலும் மன்னார் வளைகுடாவிலிருந்து வரும் காற்றும் இன்று டெல்டா மாவட்டங்கள் சந்திக்கும் என்பதால் இன்று மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதீத கனமழை இன்று மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், நாமக்கல், கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை குறைவு என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வெயில் பகல் நேரங்களில் வெயில் இருந்தாலும் விட்டு விட்டு மேகங்களும் சூழ்ந்து காணப்படும். அதே வழியில் தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மேலும் தேனி இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் மன்னிக்கணும், நாளை டிசம்பர் 1ஆம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் 1ஆம் தேதி பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைத்தாலும் மற்ற இடங்களும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 1ஆம் தேதியை பொறுத்தவரை. டிசம்பர் 2ஆம் தேதி மீண்டும் சென்னைக்கே நிகழ்வு வந்துவிடும் என்பதால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக டிசம்பர் 2ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்பது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 2ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. அப்போது செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி மேலும் செயலிழக்கும் என்பதால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 4ஆம் தேதி நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையிலிருந்து முற்றிலுமாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தரையில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும். டிசம்பர் 5ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் தரையேறும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறிய பிறகு உடனே படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடலில் செல்லும் என்பதால் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. டிசம்பர் 2 விட 3, 4 தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு. அப்போது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது நிகழ்வு இருக்கும் பொழுது, தீவிர நிகழ்வாக இருக்கும் பொழுது பெரிய அளவில் மழை கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்கள் டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 3, 4 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 5ஆம் தேதி மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் 6ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு 7, 8, 9 தேதிகளில் அடுத்தடுத்த நிகழ்வு ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று சுழற்சி மூலம் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழையின் தீவிரம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வட மாவட்டங்கள் கிடைத்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சி மூலம் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலில் எந்த நிகழ்வும் இல்லை என்பதால் முழுமையாக வெப்ப நீராவி காற்று தமிழகத்துக்கு கிடைக்கும் என்பதால் அப்போது வரும் காற்று சுழற்சி நவம்பர் 11, 12, 13 தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களும் கொடுக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்சீன கடலிலிருந்து டிசம்பர் 13ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது தென்சீன கடலில் எந்த நிகழ்வும் இருக்க வாய்ப்பில்லை. முழுமையான தென்சீன கடல் காற்று தமிழகத்துக்கு வரும், அதே வழியில் வங்கக்கடலுக்கு வரும் என்பதால் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு நம்ம டிசம்பர் 13ஆம் தேதியில் அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று இன்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களால் தரைக்காற்று இன்று சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 70 முதல் 80 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 90 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 70 முதல் 80 கிலோமீட்டராகவும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா பொறுத்தவரை 60 முதல் 70 கிலோமீட்டராகவும் இடையிடையே 80 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கே சென்று மீண்டும் தமிழகத்துக்கே வரும் என்பதால் மீண்டும் திரும்பி வரும்பொழுது, சென்னைக்கு தெற்கே வரும்பொழுது படிப்படியாக செயலிழக்கும். இந்த நிகழ்வு தொடர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரை ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.